அடுத்த செய்தியாக உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் பாபான்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்க ஓரளவு அங்க இருந்த அந்த சமுதாய சீர்கேடுகள், அங்க இருந்த அந்த ட்ரக் மாஃபியா எல்லாத்தையுமே, பெண்கள் பாதுகாப்பு எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஸ்ட்ரீம் லைனுக்கு அவர் கொண்டு வந்துட்டார். ஆனாலும் அங்க வந்து இந்த ஆன்டி கன்வர்ஷன் லா அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த ஷாஜஹான்பூர் அப்படிங்கக்கூடிய ஏரியால ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட 150 பெண்கள் வந்து குழுமி இருக்காங்க. இது என்னடா இதுன்னு ஒருவர் பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அங்க போகும்போது அங்க கன்வர்ஷன் நடந்திருக்கு. ஹிந்து தெய்வங்களை பழித்தும் இழித்தும் கிண்டல் செய்தும் பேசியிருக்காங்க. என்னன்னு பார்க்கும்போது இந்த ஹிந்து பெண்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இவர்களுக்கு வந்து பண உதவி செய்வதாகவும், தங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு திருமணத்தின் போது உதவி செய்வதாகவும், வேறு பல வேலை உதவி வாங்கி தரதாகவும் சொல்லி இவங்களை கன்வெர்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அவர்கள் மீது அந்த அரசு வந்து இப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்திக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு சின்ன கம்பேரிசன். உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரை பத்தி சொல்லும்போது புல்டோசர் பாபா என்று சொன்னீங்க. ராமர் கோயிலை கட்டிய ஒரு பெரிய அசகாய தீரர், ஹிந்துத்துவவாதி என்று பிராண்டட் சிஎம், இதெல்லாம் அவருக்குள்ள பெயர்கள். மதமாற்ற கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தையும் வந்து அங்க செயல்பாட்டில் இருக்கு. இத்தனையும் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே ஷாஜகான் போல 150 பேரை கூட்டி அவங்களுக்கு 4 கோடி ரூபாய் ஃபாரின் டொனேஷன் வந்து டெய்லி முறையில பட்டுவாடை செய்யப்பட்டு நம்முடைய கடவுள்கள்லாம் திட்டி அவங்களாம் பேசி இத்தனை நடந்திருக்கு. ஏற்கனவே ஒரு முறை சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, செகண்ட் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, தேர்ட் எஃப்ஐஆர் போட்ட பிறகு இப்ப ரொம்ப சிவியர் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, சாதகமற்ற சூழ்நிலை இருப்பதாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேயே இந்த அளவுக்கு வேலை செய்கிறார்கள் கிறிஸ்துவர்கள் என்று சொன்னால், இங்க இருக்கிற டெபுட்டி சிஎம் கிறிஸ்துவரா தெரியாது, கிறிஸ்துவர் இல்லைங்கிறார், ஆனா கிறிஸ்துவர் மனைவியா இருக்காங்க. நான் உங்களுக்கான ஆட்சி என்று வெளிப்படையாக முதலமைச்சர் பேசுறார். ஹிந்துக்களை கொச்சப்படுத்தி, ஹிந்து மதங்களை கொச்சப்படுத்தி பேசுகிறார். இங்கே நடப்பது கிறிஸ்துவருடைய ஆட்சிதான், இயேசு கிறிஸ்துவின் ஆட்சிதான் என்று அப்பாவு அவர்கள் பேசுகிறார். வெளிப்படையாக அரசனுடைய செயல்பாடுகள்லாம் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு உங்களுடைய மதமாற்ற வேலை நடந்து கொண்டு இருக்கின்றது, வெளியில வரல நியூஸ், அங்கேயே அப்படி இருக்கணும், இங்க எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக சொல்றேன் இல்லையா? சரிதானே? இப்ப பாருங்க, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவங்க வந்து இது தவிர இன்னொரு ஒரு எஃப்ஐஆர் ஒண்ணு இருக்கு, அது ஒண்ணு படிச்சு பாருங்க தெரியும். என்டர்டைன்மெண்ட் கிளாஸஸ் என்று நடத்துறாங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? பொழுதுபோக்கு வகுப்புகள்.
கல்லூரி வயதில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பொழுதுபோக்கு வகுப்புகள், பைபிள் கிளாஸ் இருக்கும், பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும். யார் வேணா யார் கூட எப்படி வேணா பழகலாம், தப்பு இல்லை, பழகலாம் வாங்க.
பழகலாம் வாங்க.
அப்ப இதனால கலாச்சார சீர்கேடு நடக்கிறது. எல்லை மீறி பழகுவதற்கு ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள். ஏன்னா அந்த வயசு ஈஸியா வந்து ப்ரொவோக் ஆவாங்க. அப்போ ப்ரொவோக் பண்றதுக்கான மீடியமாக இந்த பாலுணர்ச்சியை பயன்படுத்துகிறார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய கலாச்சார சீர்கேடு இளைஞர்கள் மத்தியிலே விதையாக விதைக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த நியூஸ்ல இருக்கு, படிச்சு பாருங்க. நான் மெட்ராஸ்ல இங்க ஒரு காலேஜ் தாம்பரத்துல இருக்கு, கிறிஸ்துவ கல்லூரி, உங்களுக்கே தெரியும் பேர், நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த பள்ளிக்கூடத்துல வந்து சேருவதற்காக கல்லூரி மாணவர்கள் போட்டி போட்டு கொண்டு போய் சேர்கிறார்கள் அப்படின்னு ஒரு பையன் சொன்னான். என்னடா விஷயம்னு கேட்டேன். உங்களுக்கு தெரியாதா சார்? தெரியாதே. அங்க வந்து கிளாஸ் ரூம்ல வாத்தியாரே சொல்லுவாராம், எல்லாம் ஜோடி ஜோடியா உட்காருங்க.
அதாவது பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துறாங்க அங்கேயே.
ஆமா. அடுத்த நாள் வாத்தியார் வரும்போது என்னடா அப்படியே மாறி மாறி உட்காருங்கடா, நீ அந்த பொண்ணு கூட இல்ல மாத்திக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க,
அதாவது நீங்க சொல்றது என்ஜாய் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை கோட் பண்றீங்க.
ஆமா என்று ஊக்கம் கொடுக்கப்படுகிறது வகுப்பறையில் என்று அந்த பையன் சொன்னான். அதனால நாங்களாம் போய் ஜாலியா போயிருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் அங்க போடுறாங்க, கிடைச்சா பரவாயில்ல எனக்கு என்று அவருடைய அங்கலாய்ப்பு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மட்ட ரகமான சிந்தனைகள் மூலமாக மதமாற்றம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று அந்த எஃப்ஐஆர் வந்திருக்கு. இங்கேயும் நடந்துட்டு இருக்கு, அங்க மட்டும் இல்லை, இங்கு அங்கு இங்கு எங்குமே. இதுல என்னன்னா ஜீசஸ் ரெடீம்ஸ், அதாவது விடுவிக்கிறாராம். எதுல இருந்து எதை விடுவிக்க போறாரு தெரியல. அந்த பேர்ல வந்து மோகன் சி லாசரஸ் என்கின்ற அவர் தான் முத்தல்லா செல்லையாவோ ஒரு ஹிந்துவா இருந்தவர் தான். திடீர்னு நிறைய காசு பார்த்துட்டாரு, தினகரனுக்கு போட்டியா ஆரம்பிச்சாரு, மேஜிக்கலா பண்ண ஆரம்பிச்சார். அதாவது முடவர்கள் நடப்பார்கள், குருடர்கள் பார்ப்பார்கள், செவிடர்கள் கேட்பார்கள், நோய் தீராத நோயெல்லாம் தீந்து போகுங்க, தீராவிட்டால் வந்து என்ன பாருங்கன்னு சொல்லி ஜெபிச்சு எல்லாம் பண்ணுவார். அவரை பத்தி ஃபேஸ்புக்ல பல பேர் போடுறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனா உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவருடைய சகோதரி வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அவருடைய அண்ணாவோ தம்பியார் ஒருத்தர் குடிகாரர், அதெல்லாம் அவர் ஏன் இது பண்ண, அவர் பேரெல்லாம் போட்டிருக்காங்க, பேர் எந்த ஊர்ல இருக்காங்க, மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் எழுதியிருக்காங்க. தன்னுடைய குடும்பத்தையே ஜபித்து சரி செய்ய முடியாத இந்த மோகன் சி லாசரஸா இவர் ஊருக்கு வந்து ஜபிச்சு இது பண்ண போறாரா? நல்ல கேள்விதான். இப்போ போப்பாண்டவரோ அல்லது பெரிய பெரிய கிறிஸ்துவ பாதிரிமார்களோ இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கே போகாம இருக்கணும், மோகன் சி லாசரஸ் ஜபித்தா போதுமே. இவருடைய மனைவியே வந்து போன வருஷம் இதே போல ஒரு செய்தி வந்தது, உடம்பு சரியாம போய் தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். ஏன் அவருக்கு ஜபிச்சிருக்கிறது? அப்ப ஊர் மக்களை ஏமாற்றி பணம் பண்ணுவதற்காக இந்த ஜீசஸ் ரெடீம்ஸ் அந்த கூட்டத்தை நடத்தி அதை காமிச்சு காசு வாங்கணும். இதே மோகன்ஜி லாசரஸ் நம்முடைய மத்திய அரசு FCRA வயலேஷனுக்காக அவருடைய ட்ரஸ்ட் அவருடைய இதெல்லாத்தையும் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணியிருந்தாங்க போன வருஷம். இப்ப திருப்பி சரி பண்ணிட்டாங்கன்னு தெரியாது. ஏன்னா நீங்க வெளிநாட்டுல நன்கொடையை வாங்கினீங்கன்னா அந்த நன்கொடைக்கு வந்து ஒவ்வொரு நன்கொடைக்கும் பர்பஸ் கோடு நீங்க கொடுக்கணும். ஒரு 300 கோடு கொடுத்துருக்காங்க. இந்த கோடுக்காக வாங்கின பணத்தை அந்த கோடு தான் செலவு பண்ணணும். வேற மாத்தி செலவு பண்ணா ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி முறைகேடாக வெளிநாட்டு பணத்தை செயல்படுத்தி ஒரு ட்ரஸ்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் பழைய செய்தி. இத்தனை இருந்தும் கூட இவர் வந்து பண்ணிட்டு இருக்காருன்னா பாருங்க, தசம பாகம் வருது,
இப்ப இவருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த கன்வர்ஷனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க.
தொடர்பு இருக்கிறது. அதான் அந்த செய்தியில வந்திருக்கு. இதுல புது புது வகையா வழியெல்லாம் இப்ப FCRA accounting freeze பண்ணா என்ன, வெளிநாட்டு நன்கொடையை வாங்குறதுக்கு 1000 வழி இருக்கு. என்ன பண்றாங்கன்னா ட்ரைனிங். இப்ப ட்ரைனிங் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்ணுல தெரியாது. இப்ப நீங்க வந்து ஒரு 1000 பொருட்களை உற்பத்தி பண்ணி ஃபாரினுக்கு அனுப்புறீங்க, காசு வருதுன்னா கண்ணுக்கு தெரியும், டேஞ்சிபிள் சொல்றாங்க, கையால தொட்டு பார்க்கலாம், கண்ணால பார்க்கலாம். நான் 1000 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்கிறத நீங்க எப்படி நீங்க இது பண்ண முடியும்? நீ 5 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு 500 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தா நீங்க கணக்கு எழுத முடியுமே? நான் வந்து ட்ரைனிங் நான் வந்து இலவசமா கொடுக்குறேன், அதுக்கு வந்து ஃபண்டு வந்து ஃபாரின்ல இருந்து வருது, கணக்கு எழுத முடியுமே? அப்ப ட்ரைனிங் என்ற பெயர்ல பணத்தை வாங்கி கன்வர்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் என்கின்ற பேர்ல பணத்தை வாங்கி சாஃப்ட்வேரே டெவலப்மெண்ட்டே ஆகாது. டெவலப் பண்ணா ஒரு டாக்குமெண்ட் மட்டும் ரெடி ஆகி அங்கே போயிடும். நாங்கள் சாஃப்ட்வேர் அங்கே அனுப்பிச்சிட்டோம், இமெயில் அனுப்பிச்சிட்டோம், இதில் அனுப்பிச்சிட்டோம், சிடியில் அனுப்பிச்சிட்டோம், அதுக்கான பணம் வந்து 1 கோடி ரூபாய் வந்தாச்சு. இப்படி புது புது டெக்னிக்கை பயன்படுத்தி வெளிநாட்டு நன்கொடைகளை வாங்கி இன்னும் மதமாற்றம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இவர் நடுநடுல வந்து அந்த வெறியாட்டம் பேச்செல்லாம் அதுக்கு நடுநடுல கிளுகிழுப்பை ஏற்படுத்துறதுக்காக நக்மாலாம் வந்துட்டு போவாங்க நடு நடுவு. அந்த மாதிரி பல கவர்ச்சி நடிகைகள்லாம் வருவாங்க. எப்படியோ மக்களை வந்து கவர்ச்சி மூலமாக ஏமாற்றி மதமாற்றம், இதுதான் உங்களுடைய நோக்கமே. அதனால அதுல வேற போர்டு எழுதி போட்டிருப்பாங்க, இதோ சீக்கிரம் வருவார். நான் வயசான தாத்தா ஒருத்தரை பார்த்தேன், அவருக்கு வந்து 90 வயசு இருக்கும். அதை வந்து வருஷம் வருஷம் அதை அடிச்சு புதுசா எழுதுறான், இதோ சீக்கிரம் வரும், இதோ சீக்கிரம் எழுதிட்டே இருக்கான். அந்த தாத்தா சொன்னார், நான் வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல இதே தான் இருக்கு, அப்ப 80 வருஷமா இதோ சீக்கிரம் வரவே இல்லை, அந்த சீக்கிரம்ங்கிறது என்ன அர்த்தம் தெரியல. இப்படிதான் சொல்லி ஏமாற்றக்கூடிய கூட்டம் இந்த கிறிஸ்துவ கூட்டம். அதை சரியாக கண்டுபிடித்து FIR போட்டு வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கிறது உத்தரப்பிரதேச அரசு. அவங்க நமக்கு பாராட்டுதல்கள். தமிழ்நாட்டில் எப்ப விழிப்புணர்வு ஏற்படும் தெரியல. நான் முதல்ல சொன்னபடி பல மடங்கு இங்க மதமாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பல இடங்கள்ல வந்து உள்ள நீங்க வந்து கிறிஸ்துவ கோட்டையாவே இருக்கும்.
இன்னும் சொல்ல போனா பெயர் ஹிந்துவாக இருக்கும், உண்மையிலேயே வந்து அந்த சலுகைகளை பெறுவதற்காக, ஹரிஜன சலுகைகளை பெறுவதற்காக, தலித் என்று சொல்வதற்காக பெயரை ஹிந்துவாக வைத்துக் கொண்டு கிறிஸ்துவர்களாக பல பேர் இருக்கிறார்கள். அது எண்ணிக்கை எவ்வளவு நமக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட ஆபத்து தமிழகத்தில் இருக்கிறது. அதுனாலதான் இவங்க சொல்றாங்க கிறிஸ்தவர்கள் ஓட்டு எங்கள்கிட்ட இருக்குன்னு என்ன சொல்றாங்க, தைரியமா சொல்றான். யோகியை போல இன்னொரு யோகி தமிழகத்துல வரணும், அப்பதெல்லாம் இதெல்லாம் சரி செய்ய முடியும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல முயற்சி எடுத்த யோகி அரசுக்கு நம்முடைய வணக்கங்கள், பாராட்டுதல்.